வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது உதயன் டிஜிட்டல் வலையொலியின் காலை நேர செய்திகளுடன். செய்தி தொகுப்பு உதயன் டிஜிட்டல் செய்தி பிரிவு. செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் லிஷா தரணீஸ்வரன். முதுமை காலத்தில் ஏற்படும் வறுமையினை தணிப்பதனையும் மாணவர்களுக்கான கல்விசார் ஊக்குவிப்பினை வழங்குவதனையும் நோக்காக கொண்டு நடைமுறைப்படுத்தப்படும் ஓய்வூதிய திட்டத்தில் வழங்கப்பட்ட பயனாளிகள் மற்றும் பண சேகரிப்பு ஆகிய இரண்டு மதிப்பீடுகளில் ஏதாவது ஒரு அடிப்படையில் கடந்த பத்து ஆண்டுகளாக தேசிய மட்டத்தில் முதலாம் இடத்தினை தக்க வைத்துக் கொண்ட எமது மாவட்டம் இம்முறை இரு அடிப்படையிலும் தேசிய மட்டத்தில் முதலாம் இடத்தை பெற்றுள்ளது என மாவட்ட செயலர் திரு மருதலிங்கம் பிரதீபன் அறிவித்துள்ளார். மேலும் தேசிய ரீதியில் யாழ்ப்பாண மாவட்டம் இத்துடன் பதினோரு தடவைகள் முதலாம் இடத்தினை பெற்றுக் கொண்டுள்ளமை பெருமைக்குரியது எனவும் அறிவித்துள்ளார். மேலும் இலங்கை சமூக பாதுகாப்பு சபையின் பயனாளிகளில் அரசு உத்தியோகஸ்தர் அல்லாத ஆறாயிரத்தி முப்பத்தி இரண்டு பயனாளிகள் தற்பொழுது அறுபது வயதிலிருந்து மாதாந்த ஓய்வூதியத்தை பெற்று வருகின்றனர் எனவும், மேலும் இந்த திட்டத்தின் மூலம் ஆயிரத்தி அறுநூற்று இருபத்தி எட்டு மாணவர்கள் பொய் பரிசில் கொடுப்பனவையும் பெற்று வருகின்றனர் எனவும், ஒவ்வொரு வருடமும் முன்னூறு தொடக்கம் நானூறு வரையான மாணவர்கள் இத்திட்டத்தின் மூலம் பயன்பெற்று வருகின்றமையும் பெற்று வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது எனவும் அறிவித்துள்ளார். கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்டு பெரியகுளம் பகுதியில் நேற்றைய தினம் ஆலயத்தின் தீர்த்தோற்சவ நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருந்த பொழுது குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மதுபோதையில் அப்பகுதிக்கு சென்ற நபர் ஒருவர் குளத்தில் பாய்ந்துள்ளார். சிலர் அவரை தூக்கி வெளியில் எடுத்த பொழுது மீண்டும் குளத்தில் பாய்ந்துள்ளார். பெரியகுளம் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று வயதுடைய கணேசமூர்த்தி ரமேசனும் இளம் குடும்பஸ்தரை இவ்வாறு காணாமல் போன நிலையில் பல மணி நேரம் மேலே வராத நிலையில் அப்பகுதி இளைஞர்களால் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். வடக்கு மாகாண ஆளுநர் ந வேதநாயகன் அவர்களுக்கும் இலங்கை தொழில்நுட்பவியல் சேவையாளர் சங்கத்தின் வடக்கு மாகாண கிளையினருக்கும் இடையிலான சந்திப்பு ஆளுநர் செயலகத்தில் நேற்றைய தினம் காலை இடம்பெற்றது. இந்த சந்திப்பின் போது தொழில்நுட்ப சேவையாளர் சங்கத்தால் ஆளுநரிடம் மனு கையளிக்கப்பட்டது. அந்த மனுவில் தொழில்நுட்ப சேவை உத்தியோகத்தர்கள் பணியாற்றும் வடக்கு மாகாணத்தின் பல்வேறு திணைக்களங்களிலும் வேறுபட்ட விதங்களில் போக்குவரத்து படி வழங்கப்பட்டு வருவதாகவும் அதனை மீளமைக்குமாறும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான பொறியியலாளர்களை நியமிக்குமாறும் தரக்கட்டுப்பாடுகளை நிறைவேற்றுவதற்கு ஏதுவாக எந்திரவியல் பொருட்கள் ஆய்வுக்கூடங்களை அதிகரிக்குமாறும் ஊழலற்ற சிறந்த அபிவிருத்தியை அடைவதற்கு வேலை முன்னுரிமை உரியவாறு பெறப்பட்டதனை உறுதிப்படுத்த பல்வேறு தொகுதியினரை உள்ளடக்கி இறுக்கமாக கண்காணிக்குமாறும் தொழில்நுட்ப கணக்காய்வு தொகுதியை உருவாக்குமாறும் ஒரு வேலை நிறைவேற்றப்பட்டால் அது மீண்டும் மேற்கொள்வதற்கான கால அவகாசம் பராமரித்தல் மற்றும் இயக்குதல் வழிகாட்டிகளை வெளியிடுவதுடன் இறுக்கமாக அதனை நடைமுறைப்படுத்துமாறும் ஆளுநரிடம் கையளித்த மனுவில் கோரியுள்ளனர்.
கிளிநொச்சி மாவட்டத்தின் வெள்ள அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட வயல் நிலங்களை கமநல காப்புறுதி சபை உத்தியோகத்தர்கள் மற்றும் கமநல சேவை நிலைய உத்தியோகத்தர்கள் சென்று இன்றைய தினம் பார்வையிட்டனர். கிளிநொச்சி மாவட்டத்தில் நெல் அறுவடைக்கு தயாரான பல வயல் நிலங்கள் மழையினாலும் இரணைமடு குளத்தினுடைய வான் கதவுகள் திறந்துவிடப்பட்டமையால் அழிவடைந்திருந்தன. குறித்த பகுதிகளை நேற்றைய தினம் கமநல காப்புறுதி சபை மற்றும் கமநல சேவை நிலைய உத்தியோகத்தர்கள் பார்வையிட்டனர். கண்டாவளை, முரசுமோட்டை, பன்னங்கண்டி, உருத்திரபுரம், பெரியகுளம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு சென்று தொடர்ச்சியாக அழிவடைந்த பகுதிகளை பார்வையிட்டு வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வடபிரதேச நல்லொழுக்க சம்மேளனத்தின் ஏற்பாட்டில் அமைச்சர் இ சந்திரசேகரன் மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை வாழ்த்தி வரவேற்கும் நிகழ்வு சங்கானையில் உள்ள வடபிரதேச நல்லொழுக்க சம்மேளன அலுவலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது விருந்தினர்கள் சங்கானை பலநோக்கு கூட்டுறவு சங்கத்திற்கு அருகாமையில் இருந்து மாலை அணிவித்து அழைத்து செல்லப்பட்டனர். இதில் கடற்றொழில் அமைச்சர் இ சந்திரசேகரன், நாடாளுமன்ற உறுப்பினர்களான க இளங்குமரன், ஜே ராஜீவன், ச ஸ்ரீபவானந்தராஜா, வடபிரதேச நல்லொழுக்க சம்மேளனத்தினர் ஆகியோர் கலந்து கொண்டனர். உடுப்பிட்டி பகுதியில் திறக்கப்பட்டுள்ள மதுபான சாலையை அகற்றக் கோரி பிரதேச மக்களால் தொடரப்பட்ட வழக்கு நேற்றைய தினம் பருத்தித்துறை நீதிமன்றில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் குறித்த வழக்கில் ஆஜராகியிருந்தார். குறித்த வழக்கு எதிர்வரும் மார்ச் மாதம் ஆறாம் திகதிக்கு தவணையிடப்பட்டுள்ளது. அதிகளவான நியூசிலாந்து சுற்றுலா பயணிகளை கவரும் நாடுகளில் ஒன்றாக விளங்கும் இலங்கையில் சுற்றுலாத்துறை மற்றும் கைத்தொழில் விவசாய உற்பத்தி துறைகளில் இணைந்து செயற்படுவதற்கு நியூசிலாந்து ஆர்வமாக இருப்பதாக இலங்கைக்கான நியூசிலாந்து உயர்ஸ்தானிகர் டேவிட் பைன் குறிப்பிட்டுள்ளார். வடக்குக்கு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டுள்ள இலங்கை, மாலைதீவு மற்றும் பங்களாதேஷ் ஆகிய நாடுகளுக்கான நியூசிலாந்தின் உயர்ஸ்தானிகர் டேவிட் பைன் தலைமையிலான உயர்ஸ்தானிகர் ஆலய குழு நேற்றைய தினம் காலை யாழ் பல்கலைக்கழகத்திற்கு விஜயம் மேற்கொண்டு துணைவேந்தர் பேராசிரியர் சி ஸ்ரீ சற்குணராஜா தலைமையிலான குழுவினரை சந்தித்து கலந்துரையாடினர். நியூசிலாந்துக்கும் யாழ் பல்கலைக்கழகத்துக்கும் இடையில் சுற்றுலா மற்றும் விருந்தோம்பல், விவசாயம் மற்றும் கடற்றொழில், விளையாட்டு, மருத்துவம் ஆகிய துறைகளில் மேற்கொள்ளப்படக்கூடிய கூட்டு செயற்றிட்டங்கள் பற்றி இந்த கலந்துரையாடலில் விரிவாக ஆராயப்பட்டது. யாழ் பல்கலைக்கழகத்தின் நியூசிலாந்து அரசாங்கத்தின் அனுசரணையுடன் ஆய்வு மற்றும் அபிவிருத்திக்கான இணைப்பு நிலையம் ஒன்றை அமைப்பது தொடர்பில் யாழ் பல்கலைக்கழகம் சார்பில் முன்மொழிவு ஒன்றை கோரிய இலங்கைக்கான நியூசிலாந்து உயர்ஸ்தானிகர் இது தொடர்பில் இணைந்து பணியாற்றுவதற்கான தமது விருப்பத்தையும் வெளிப்படுத்தினார்.
இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னைநாள் தலைவரும் முன்னைநாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜா சிகிச்சை பலனின்றி நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் உயிரிழந்துள்ளார். இந்த தகவலினை யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையின் பணிப்பாளர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி உறுதிப்படுத்தியுள்ளார். குளியலறையில் கால் தடுக்கி விழுந்ததால் தலையில் உள்ள நரம்பு ஒன்று பாதிக்கப்பட்ட நிலையில் திரு மாவை சேனாதிராஜா யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி இவ்வாறு உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தின் கலைப்பீட மாணவர் ஒன்றியத்தின் செயலாளர் மற்றும் இளம் பொருளாளர் ஆகியோர் பதவியில் இருந்து விலகுவதாக தெரிவித்துள்ளனர். கடந்த இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் திகதிகளில் மாணவர்கள் மீதான பழிவாங்குதல்கள் மற்றும் கற்றல் உரிமைகளிற்காக உண்ணாவிரத போராட்டம் மாணவர்களினால் சென் கடந்த இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் திகதிகளில் மாணவர்கள் மீதான பழிவாங்குதல்கள் மற்றும் கற்றல் உரிமைகளுக்கான உண்ணாவிரத போராட்டம் ஜனநாயக வழியில் நடைபெற்றது. எனினும் அந்த போராட்டத்தினை திசை திருப்பும் வகையிலும் திரிவுபடுத்தும் வகையிலும் அதற்கு யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் பாவனையில் ஈடுபட்டு யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் போதை யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் போதை பாவனையில் ஈடுபட்டு வருகின்றார்கள் எனும் பொய்யான செய்தியொரு சிலரின் தன்னிச்சையான செயற்பாடுகள் மாணவர்களின் கருத்தாக சித்தரித்து ஊடக சந்திப்புகளில் பரப்பப்பட்டு வருகின்றது. எமது பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம், ஒன்றிய பிரதிநிதிகள் பல்கலைக்கழகத்தின் மாண்பு என்பவற்றிற்கு எதிராக முன்னெடுக்கப்படும் அனைத்து செயல்களையும் முற்றாக மறுக்கின்றோம். கலைப்பீடத்தின் அனைத்து அணி மாணவர்களும் தமது முழுமையான எதிர்ப்பினையும் கண்டனங்களையும் இச்செயலிற்கு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. எனவே கலைப்பீட மாணவர் ஒன்றியத்தின் செயலாளர் மற்றும் இளம் பொருளாளர் பொறுப்புகளில் இருந்து கூட்டாக விலகி நாங்களும் எமது கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். எவ்வித அடிப்படை ஆதாரங்களுமற்ற யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டு வருவதாக பொய்யான செய்திகளை பரப்பும் நபர்களின் மீது உடனடி மற்றும் விரைந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் உரிய தரப்பினரை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் உதயன் டிஜிட்டல் வலையொலியின் காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இரவு நேர பிரதான செய்திகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.